திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் வருகின்ற 27/11/2025 அன்று திமுகவினரால் பல்வேறு பகுதிகளில் சிறப்பாக கொண்டாட திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக உதகை நகர மேற்கு நகர செயலாளர் மற்றும் நகரமன்ற உறுப்பினர் ரமேஷ் ஏற்பாட்டில் உதகை முள்ளிக்கோரை பகுதியில் அமைந்துள்ள அன்பு அறிவு ஆதரவற்றோர் இல்லத்தில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பிறந்தநாள் கேக் வெட்டி அங்கு உள்ளவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர் KM Raju, தலைமை கொறடா ராமச்சந்திரன், மாவட்ட துணைச் செயலாளர்கள் மற்றும் நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார், நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தனிமையில் இருந்தால் அவர்களும் மனதளவில் பாதிக்கப்படுகிறார் என்று சொல்லி அந்த முதியவர்கள் எல்லாம் ஒரு இடத்துல உட்கார வைத்து அவர்களுக்கு உணவு, தேநீர், விளையாடுவதற்கு விளையாட்டுப் பொருட்கள் அல்லது படிப்பதற்கு புத்தகங்கள் இவற்றையெல்லாம் தந்து அந்த திட்டத்திற்கு அன்பு சோலை என்று பெயர் வைத்து அந்த திட்டத்தையும் துவக்கி வைத்திருக்கிற ஒரு முதலமைச்சரை எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லுங்க. எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லுங்க. எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லுங்க. லுங்கி, போர்வை, துண்டு, கம்பளி எல்லாம். சரி, திருப்பிங்க. சரி, உங்க எல்லாத்துக்கும் தனியாக கொடுப்பாங்க.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.